எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம தமிழ்நாட்டில் நடந்த பழைய ஒரு tradition ஐ பற்றி தாங்க. ஒரு குழந்தை, ஒரு பெண் குழந்தை பெரியவளாயிட்டாள், வயசுக்கு வந்துட்டா அப்படிங்கிறத நம்ம அறிவிக்கிற ஒரு சடங்கு மாதிரி தான் நம்ம அந்த சீர் அப்படிங்கிறத செஞ்சுருந்தோம் இல்லைங்களா? அதில் பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் செஞ்ச ஒவ்வொரு காரணத்துக்கும் ஒவ்வொரு ஆக்சுவலாக மெடிக்கல் ரீசன்ஸ் இருக்குங்க. இப்போ அந்த அந்த ஃபஸ்ட்டு டைம் நம்ம அந்த puberty ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, வயசுக்கு வர்றது, அந்த டைமில் அந்த குழந்தையோட உடல் வந்து அந்த teenage பருவத்துக்கு தயாராகுது. அதுக்கு மனதளவுலையும் உடம்பளம் அளவிலையும் ரொம்ப ஒரு பெரிய ஒரு மாற்றம் வரும் இல்லைங்களா? அப்போது அந்த குழந்தைக்கு ரெஸ்ட்டு தேவை. அந்த 9 நாள் 11 நாள் கணக்குக்கு நம்ம அந்த குழந்தைய டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு குடிசையில், அதாவது தேங்காய் மர ஓலையில் கட்டின ஒரு குடிசையில் நம்ம அந்த குழந்தைய தனியாக வைக்கிறோம். அது வந்து நம்ம தீட்டு அப்படிங்கிறதுனால அப்படிங்கிற ஒரு சொல்லி நம்ம பழைய காலத்தில் எவ்வளோ ஒரு அறிவுபூர்வமாக சிந்திச்சிருக்காங்க. அந்த தீட்டுங்கிறதுனால அந்த குழந்தைய தொடக்கூடாது, பேசக்கூடாது, பக்கத்தில் இருக்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லி அந்த குழந்தைகிட்ட இருந்து விலகி இருக்கிறதுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மெயின் காரணம் அந்த குழந்தை அந்த டைமில் வேலை பண்ணக்கூடாது, அந்த குழந்தை ஏதாவது பாத்திரத்தை தொட்டால் தொடக்கூடாது, அந்த மாதிரி நம்ம அதை ரொம்ப விலக்கி இருந்தோம். அதுக்கு மெயின் காரணம் அந்த குழந்தைய வச்சு நம்ம எந்த வேலையும் அந்த டைமில் வாங்கக்கூடாது, உடம்பளவில் அந்த பொண்ணுக்கு ரெஸ்ட் தேவை. ஏன்னா உங்களுக்கே தெரியும், பூமிக்கு வந்து ஒரு எர்த் புல்லிங் கெப்பாசிட்டி இருக்கு இல்லைங்களா, கிராவிடேஷன் ஃபோர்ஸுங்கிறாங்க, அதாவது புவி ஈர்ப்பு சக்தி. நம்ம உடம்புலேருந்து அந்த டைமில் வர்ற அந்த உதிரம், அந்த ரத்தம், அந்த blood, அதில் வந்து நிறைய அயர்ன் கண்டென்ட் இருக்குங்க. அந்த டைமில் நம்ம எந்திரிச்சு நடக்கவோ மற்ற வேலைகள் பண்ணும்போது நம்ம கர்ப்ப பாத்திரத்திலிருந்து வர்ற அந்த அயர்ன் கண்டென்ட் இருக்கிற ரத்தத்தினாலேயே நம்மளுடைய யூட்ரஸ் சம்பந்தமான பிரச்சனைகள், இல்லைன்னா யூட்ரஸ் கீழே இறங்குறது, இப்போ சிஸ்ட்டுங்கிறாங்க, fibroid ங்கிறாங்க, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் முதல்ல இல்லவே இல்லை பாருங்களேன். நம்ம தாத்தா பாட்டி அவங்க பாட்டிங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை வந்ததே இல்லை. நம்மளுடைய ஃபுட் ஹேபிட்டும் ஒன்றும் இருக்கலாங்க. ஆனால் இந்த டைமில் நம்ம ரெஸ்ட் கொடுத்ததுக்கான மெயின் ரீசன் இதுவாக இருக்கும்.
அதாவது ஒரு 30-40 இயர்ஸ் வரைக்கும் கூட நம்ம அந்த ஃபர்ஸ்ட் 3 டேஸ் நம்ம எவ்ரி மந்த் ஆகும்போது நம்ம அந்த பெண்ணுக்கு நம்ம ரெஸ்ட் கொடுத்துருந்தோம். அது ரொம்ப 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 மெடிக்கல் ரீதியாக பார்த்தோன்னா ரொம்ப நல்லதுங்க. அந்த பொண்ணுடைய மனம் அன்னைக்கு அந்த ஒரு ஃபர்ஸ்ட் 3 டேஸ் ரொம்ப கலங்கி இருக்கும், ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருப்பாங்க. அப்புறம் அந்த blood போகிறதுனாலேயே உடம்பும் ரொம்ப வீக்காக இருக்கும், கோபம் ஜாஸ்தி வரும், இரிட்டேஷன் ஜாஸ்தியாக இருக்கும், நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. ஒவ்வொரு வயிறு வலி இருக்கும், சிலவங்களுக்கு உடல் வலி இருக்கும், கால் வலி இருக்கும். அந்த மாதிரி டைமில் அட்லீஸ்ட் ஒரு 3 டேஸ் ஆவது ரெஸ்ட் இருக்கணும் அப்படின்ட்டு இன்றைக்கும் சில சமூகத்தில் அந்த 3 நாள் பெண்களுக்கு ரெஸ்ட் கொடுக்குறாங்க. அந்த டைமில் வீட்டில் இருக்கிற மற்றவங்க அந்த வேலைகளை ஷேர் பண்ணிக்கிறாங்க. எவ்வளோ ஒரு நம்மளுடைய முன்னோர்களுடைய அறிவுபூர்வமான சயின்டிஃபிக் ரீசனை சொல்லாமல் எவ்வளோ ஒரு அதெல்லாம் ஒவ்வொன்றும் பார்த்தோன்னா நமக்கு அவ்வளோ ஆச்சரியமா இருக்குங்க. அதே மாதிரி இந்த சடங்கு மூலமா அந்த குழந்தைக்கு அந்த மாமன் சீருங்கிறது வர்றதும், இந்த பொண் வந்து ரெடி ஆயிட்டா, அதாவது கல்யாணத்துக்கு தயாராயிட்டாள்னு ஊர் ஜனங்களுக்கு தெரிவிக்கிறதாகவும் இந்த சடங்கு அமைஞ்சிருக்குங்க அந்த காலத்துல. நீங்க ஒரு 60s 70ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பெண் குழந்தைங்களுக்கு வந்து இப்போதானுங்க நம்ம மேரேஜ் இயர் வந்து 18 ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் ஃபார் லேடிஸ், அண்ட் ஜென்ஸுக்கு வந்து 21 ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த காலத்தில் அது ரொம்ப ரொம்ப வயசு கம்மியான வயசுல கல்யாணம் நடந்தது. அந்த விஷயம் நமக்கு தெரியும் தானே. அந்த மாதிரி அந்த குழந்தை ரெடி ஆயிட்டா, அவங்க வீட்டில் இந்த மாதிரி ஒரு பெண் இருக்காங்கிறத தெரியப்படுத்துறதுக்காகவும் இந்த சடங்கு நடந்திருக்குங்க. இது எல்லா கம்யூனிட்டிலும் நடக்கலைங்க. சில குறிப்பிட்ட கம்யூனிட்டியில தாவணி போடுறது அப்படிங்கிற ஒரு சடங்கும் இந்த puberty க்கு முன்னாடியே கூட சில கம்யூனிட்டியில நடத்துறாங்க இப்போதுமே. நம்ம முன்னோர்கள் செஞ்ச ஒவ்வொரு காரணத்துக்குமே காரண காரியம் இருக்கு. அதை நம்ம அப்படியே எந்தவித கலப்படம் இல்லாம அடுத்த ஜென்ரேஷன் கொண்டு போனாலே அது அவ்வளவு நல்லதா இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேங்க. இன் பர்சன் ஒவ்வொரு சடங்குலையுமே இப்ப மஞ்சள் நீர் ஆட்டுறாங்க இல்லைங்களா, அந்த டைம்ல அந்த பெண்ணுக்கு அந்த உடம்புல பாத்தீங்கன்னா அந்த ஸ்கின் டிசீசஸ், அலர்ஜி, உடம்ப வந்து பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்காக அந்த மஞ்சள்ல நம்ம உடம்பு ஃபுல்லா பூசி அந்த தேவையில்லாத அந்த ரோமங்களை நீக்கிறதுக்கும் இந்த மஞ்சள் பயன்படுதுங்க. அது வந்து ரொம்ப ஒரு கிளென்சிங் ஏஜெண்டா இருந்திருக்கு. நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத விஷயங்களை, அதாவது அந்த அழுக்குகளை நீக்கிறதாகட்டும், எல்லாத்துக்குமே இந்த மஞ்சள் வந்து உபயோகப்பட்டிருக்கு. அப்பவுமே நம்ம மஞ்சள் நீராட்டு பண்றோம் குழந்தைக்கு, அந்த வயசுக்கு வந்த பொண்ணுக்கு. அதுவுமே ஒரு மெடிக்கல் ரீசன் தானுங்க. இது எல்லாமே ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு காரண காரியத்தோட தான் செஞ்சிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள்.
அந்த மஞ்சள் வந்து கிருமி நாசினியாகவும் பயன்பட்டுருக்குங்க. அப்புறம் நம்ம அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பச்சரிசியில் செஞ்ச புட்டு, அந்த மாதிரி ஹீட்டான அப்புறம் பொருட்கள் கொடுத்து அந்த இதுலேருந்து யூட்ரஸ்லேருந்து தேவையில்லாத அந்த blood வெளியில் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் நம்ம கொடுக்குற ஃபுட்டு. அது மாதிரி நல்லெண்ணெய் கொடுப்போம், முட்டை கொடுப்போம். அந்த எலும்பும் அந்த பேக் போன் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி உளுந்து களி அந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுப்போம் இல்லைங்களா? அப்போ அந்த ஃபஸ்ட்டு அந்த முதல்ல ஆன அந்த puberty டைமில் நம்ம கொடுக்கறது சத்தான பொருள்களை கொடுத்து அந்த பொண்ணுடைய உடம்பை நம்ம தயார் பண்ணுறோம் ஹெல்த்தியாக. ஏன்னா எவ்ரி மந்த் இனி அந்த பொண்ணுக்கு வேணுங்கிற அந்த ஸ்ட்ரென்த்து கிடைக்கணுங்கிறதுக்காக. இதுவுமே பாரம்பரிய முறைப்படி நம்ம செஞ்சோம்னா நம்ம பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான அவங்களுடைய லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? இந்த நம்ம சொந்த பந்தங்களை எல்லாம் கூட்டி செய்கிற மஞ்சள் நீராட்டு விழா, பூப்பு பன்னீராட்டு விழா, இதே தான் இந்த மாதிரி தான் நம்ம சொல்கிறோம் நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி. இப்போ சில கம்யூனிட்டியில் இது வந்து செய்யறது இல்லைங்க. நம்மளுடைய தமிழ்நாட்டிலேயே கூட நிறைய பேர் இதை இப்போ செய்யாமையே இருக்காங்க. ஆனால் அது அவங்கவுங்களுடைய மனோநிலையை பொறுத்தது தானே. ஆனால் பழைய காலத்தில் இது எல்லாமே பண்ணினதுக்கு நிறைய சயின்டிஃபிக் ரீசனும் இருக்குங்க. ஓகேங்க, பாய், thank you.